ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பசங்க ஈவினிங் வந்தாலே ஏதாவது ஸ்நாக் கேட்டுறாங்க. சரி நம்மளும் ஏதாவது செய்வோமே அப்படின்னு போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு புழுங்கலரிசி, கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்தும் சேர்த்து நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. ஊறினதை மிக்சி ஜாரில் எடுத்து சேர்த்துட்டு அது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கொஞ்சம் ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி தோசை மாவு பார்த்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற அரிசியும் திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லமும் சேர்த்து அரைச்சிட்டு வந்து நல்லா உப்பு போட்டு கலந்து வச்சாச்சு. உப்பு ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் நீங்கள் கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டு நல்லா கலந்துட்டு உடனே நீங்கள் அப்பத்தை சுட ஆரம்பிச்சிடலாம். நான் இதை அப்படியே எண்ணெயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு அப்பம் வந்துட்டு கொஞ்சம் கரண்டியை வச்சு தேய்ச்சிட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் உடஞ்சிது. மற்றபடி சூப்பராக வந்தது. செகண்ட் அப்பம் கொஞ்சம் டைம் எடுத்து தூக்கி விட்டதுனால ரொம்ப சூப்பராக வந்தது. ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இந்த அப்பம் வந்து ரொம்ப சிம்பிளான அப்பம் தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இதில் போட்டுட்டு இருக்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டு பசங்க, எங்கள் பிளாக்ல இருக்க பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். இப்படி ஒன்று ஒன்றா போட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்றதுனால நான் பணியாரக்கல்லில் வச்சு சுட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பணியாரக்கல்லையும் ரொம்ப சூப்பராக வந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றும் போது அது கூட கொஞ்சம் நட்ஸு இல்லை தேங்காய் வந்துட்டு பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து அதுக்குள்ளே வச்சு கூட நீங்கள் திருப்பி விட்டு அப்படி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் பசங்க எல்லாருமே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான ஸ்நாக் ரெசிபிகள் நம்ம சேனலில் இன்னும் நிறைய அப்லோட் பண்ண இருக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவோட என்னுடைய மற்ற வீடியோக்களுக்கான லிங்க்கும் பின் பண்ணி இருக்கிறேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. மேலும் என்னுடைய சமையல் வீடியோக்கள் எல்லாமே செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரி நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். இது போன்ற சமையல் வீடியோக்களுக்கு ஹரிதேவ் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.